அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு S M C maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து எமது S M C YouTube வாயிலாக இணைந்திருங்கள். அதிகம் வீடியோக்களை பார்த்து பயன்பெற வாழ்த்துக்கள். இன்றைய தினம் காப்பக சாதன பரீட்சை எழுத உள்ள மாணவர்களுக்கான கேத்திரானத அமைப்பு தொடர்பான வினா ஒன்றுக்கு விதம் விடையளிக்கலாம் என்பதனை இன்று கற்றுக்கொள்வோம். பி கியூ சமன் எட்டு சென்டிமீட்டர், பிஆர் சமன் ஏழு சென்டிமீட்டர், கியூஆர் சமன் ஐந்து சென்டிமீட்டர் ஆக உள்ள முக்கோணி பிக்யூஆரை அமைக்க. இப்போ நான் முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா முக்கோணி பிக்யூஆர் அமைக்கிறத பார்ப்போம். இப்போ நான் நேர் ஒளிம்பை கொண்டு என்ன செய்ய போகிறோம்னா எழுது கருவியும் உதவியை கொண்டு முதல்ல ஒரு நேர்கோட்டை வரைகிறோம். இப்போ நேர் விளிம்பை கொண்டு இப்படி ஒரு நேர்கோட்டை வரைவோம். இனி என்ன செய்யணும்னா அந்த நேர்கோட்டின் மீது பி கமா கியூ என்ற புள்ளிகளுக்கு இடையிலான தூரம் எட்டு சென்டிமீட்டர் ஆகுமாறு ஒரு கோட்டு துண்டத்தை அமைக்கணும். அப்போ நான் நேர் ஒளிவும் கவராயத்தை கொண்டு என்ன செய்ய போகிறோம்னா எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டை அளந்து அந்த கோட்டில் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு புள்ளியில் வச்சு கொண்டு வில்லொண்டு வெட்டுறோம். வில்லொண்டு வெட்டி போட்டு திரும்ப என்ன செய்ய போகிறோம்னா அந்த வில் வெட்டி பெறப்பட்ட அந்த புள்ளியிலேருந்து திரும்ப அதே அளவு ஆரையில், அதாவது எட்டு சென்டிமீட்டர் ஆரையில் அந்த கோட்டின் மீது இன்னும் ஒரு வில்லை வெட்டுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த விற்களுக்கு இடைப்பட்ட தூரம் எட்டு சென்டிமீட்டர் கண்டுட்டோம். அப்போ பி கியூ சமன் என்ன செய்ய போகிறோம், எட்டு சென்டிமீட்டர்னு குறிப்போம். இனி என்ன செய்ய போகிறீங்க என்றால் என்ன செய்ய போகிறோம் என்றால் இனி ஏழு சென்டிமீட்டர் அளக்கணும். பியிலிருந்து ஆறுக்கான தூரம் வந்து ஏழு சென்டிமீட்டர்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா நேர் விளிம்பையும் கவராயத்தை கொண்டு ஏழு சென்டிமீட்டர் அளந்து பி என்ற புள்ளியில் கவராயத்தின் கூர்ப்பகுதியை வச்சு கொண்டு ஏழு சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு வில்லொண்டு வெட்டுவோம். சரிதானே? இப்போ பி என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு இவ்வாறு ஒரு வில்லொண்டு வெட்டுவோம். அடுத்து என்ன சொல்லியிருக்கின்றால் கியூ என்ற புள்ளியிலிருந்து ஆறுக்கான தூரம் அஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா நேர்புள்ளி முன் கவராயத்தை கொண்டு ஐந்து சென்டிமீட்டர் தூரத்தில் ஆரியை எடுத்து கியூ என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு நாங்கள் அந்த முதல் வெட்டின வில்லை வெட்டக்கூடிய மாதிரி ஒரு வில்லொண்டு வெட்டுவோம். இப்போ இந்த இரண்டு விற்களும், அதாவது பியிலிருந்து ஏழு சென்டிமீட்டர் தூரத்திலும் கியூவிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் தூரத்திலும் ரெண்டு விற்களும் இடைவெற்ற புள்ளி தான் என்ன புள்ளி, ஆர். இனி என்ன செய்ய போறீங்கன்னா அந்த ஆர் என்ற புள்ளியை பியோடையும் கியூவோடையும் இணைச்சோம்னு சொன்னால் அதில் சொல்லப்பட்ட முக்கோணி பிக்யூஆர் அமைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஆர் என்ற புள்ளியை பியோடு இணைப்போம். அதே போல் அந்த ஆர் என்ற புள்ளியை என்ன செய்ய போகிறோம், கியூவோடையும் இணைப்போம். இப்போ இணைச்சு என்ன செய்திருக்கிறோம் என்றால் அது சொல்லப்பட்ட தரவுக்கேற்றவோட முக்கோணி பிக்யூஆரை நாங்கள் அமைத்திருக்கிறோம்.
அடுத்து என்ன சொல்லியிருக்கின்றால், இந்த ஆறுக்கு ஊடாக பிக்யூவுக்கு சமாந்தரமாக ஒரு கோடு ஒன்று அமைக்க சொல்லியிருக்கு. அப்போ ஆறுக்கு ஊடாக பிக்யூக்கு சமாந்தரமான கோடு ஒன்று வரையணும்னு சொன்னால் முதல்ல என்ன செய்யணும்னா அந்த கியூ என்ற புள்ளியில வச்சுக்கொண்டு கோணம் பிக்யூ ஆறில் ஒரு வில் ஒன்று வெட்டுவோம். அதாவது கியூ என்ற புள்ளியை வச்சுக்கொண்டு கவராயத்தை கொண்டு இவ்வாறு ஒரு வில் ஒன்று அமைப்போம். சரி, கியூ என்ற புள்ளியில வச்சுக்கொண்டு ஏதாவது ஒரு ஆரியை எடுத்துக்கொண்டு இந்த பிக்யூ கியூஆரை வெட்டக்கூடிய மாதிரி ஒரு வில் ஒன்று வெட்டுவோம். அந்த வில் வெட்டின ஆரையை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம் என்றால் ஆர் என்ற புள்ளியில வச்சுக்கொண்டு இந்த ஆர் கியூக்கு வெளிப்புறமாக அதே ஆரை கொண்ட வில்ல வெட்டுவோம். இனி முதல் வரைந்த அந்த விற்பகுதி இந்த மொத்த நீளத்தை அளப்போம். அதாவது பிக்யூ பிஆருக்கு இடையில் அந்த வில்லின் நீளத்தை அளந்து போட்டு முன்னர் வெட்டின அந்த வில்லில கவராத்தனை கூற வச்சுக்கொண்டு என்ன செய்யப்போம், இப்படி ஒரு வில் ஒன்று வெட்டுவோம். நீ இந்த வில் வெட்டி பெறப்பட்ட புள்ளியையும் ஆர் என்ற புள்ளியும் இணைச்சு ஒரு நேர்கோட்டை கீறினமென்றால் அந்த கோடு தான் என்னவா இருக்க போதென்றால் பிக்யூக்கு சமாந்திரமாக ஆறுக்கு ஊடாக வரையப்படுற கோடாக இருக்கும். என்ன செய்யப்படுறோம், ஆர் என்ற புள்ளியும் அந்த விற்கள் வர வெட்டி பெறப்பட்ட புள்ளியும் இணைச்சு ஒரு நேர்கோட்டை கீறுவோம். அந்த கோடு பிக்யூக்கு சமாந்திரமாக ஆறு கூடாக வரையப்பட்ட கோடாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி அடுத்து என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். கோணம் ஆர்பிக்யூவின் இருகூறாக்கி அமைக்கட்டும். அதாவது ஆர்பிக்யூ என்ற கோணத்தின் இருகூறாக்கி அமைக்க சொல்லியிருக்கிறபடியால் நான் என்ன செய்யப்படுறோம், பி என்ற புள்ளியில கவராயத்தின் கூற வச்சுக்கொண்டு இப்படி ஒரு வில் ஒன்று வெட்டுறேன். இனி வில் வெட்டி பெறப்பட்ட அந்த இரண்டு புள்ளிகளிலும் இருந்து ஏதாவது ஆரையில் என்ன செய்ய போகிறோம்னா திரும்ப வில்லொண்டை வெட்டுவோம். திரும்ப அதே ஆரை மாறாமல் அந்த மற்ற புள்ளியில வச்சுக்கொண்டு என்ன செய்ய போகிறோம், ஒரு வில்லொண்டு வெட்டுறோம். இவ்வாறு வெட்டி பெறப்பட்ட அந்த இரண்டு விற்களையும் விற்களும் வெட்டி பெறப்படுற அந்த புள்ளியையும் பி என்ற புள்ளியும் இணைச்சு ஒரு கோடு ஒன்று கீறுவோம். இப்போ பி என்ற புள்ளியையும் அந்த விற்களால் வெட்டி பெறப்பட்ட புள்ளியும் இணைச்சு ஒரு கோடை கீறினோம் என்றால் அந்த கோடு என்னவா இருக்க போதென்றால் கோணம் ஆர்பிக்யூவை இருகூறாக்கி கொண்டு போகும். அந்த கோணத்தை ரெண்டு சம பகுதியாக பிரிக்கிற கோடாக இருக்கும். அதாவது பிஆர்கியூவின் சாரி ஆர்பிக்யூவின் கோண இருகூறாக்கியாக இருக்கும். ஆர்பிக்யூவின் கோண இருகூறாக்கியாக இருக்கும். அந்த கோடு சமாந்தர கோட்டில் இடைவெட்டுற புள்ளி தான் என்னவா இருக்கு என்னன்னு குறிப்போம். அது அடுத்து தான் அந்த தரவு சொல்லப்பட்டிருக்கு. பிக்யூ கமா பிஆர் என்பனவற்றிற்கு சமதூரத்திலும் முக்கோணி பிக்யூஆரின் பரப்பளவின் பரப்பளவு முக்கோணி பிக்யூஎன்னின் பரப்பளவுக்கு சமனாகுமாறு புள்ளி எண்ணை குறித்து முக்கோணி என்கியூஆரை பூர்ணப்படுத்துகன்னு சொல்லியிருக்கு. அப்போ இதில் பாருங்க, பிக்யூ பொது அடியாக இருக்க போது பிக்யூ சமாந்தரம் ஆர் என்னுக்கு இடையில முக்கோணி பிக்யூஆரும் முக்கோணி பிக்யூஎன்னும் அமைந்திருக்கு. அப்படி அமைந்திருந்தால் அந்த முக்கோணிகள் என்ன வரைக்கும் பரப்பளவில் சமனாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, அந்த என்ன்ற புள்ளியை கியூவோட சேர்த்து இணைக்கிறோம். என்னென்ற புள்ளியை என்ன செய்ய போகிறோம், கியூவோட இணைக்கிறோம். ரைட், என்ன செய்ய போகிறோம், இந்த என்னென்ற புள்ளியும் கியூ என்ற புள்ளியும் சேர்த்து இணைப்போம். இணைச்சா பிறகு இரண்டிடத்தையும் பிக்யூ ஆர் என்ற முக்கோணியும் பிக்யூ என் என்ற முக்கோணியும் பரப்பளவில் சமனாக இருக்கும். ஏனென்றா பிக்யூ பொது அடி, பிக்யூ சமாந்திரம் ஆர் என்னுக்கு இடையில இந்த ரெண்டு முக்கோணியும் அமைந்திருக்குது. அமைந்திருந்தால் அது என்னவா இருக்க போது பரப்பளவில் சமனாக இருக்கும். சரிதானே? அடுத்து என்ன சொல்லியிருக்கின்றால் முக்கோணி என் ஆர்கியூன்ற சுற்றுவட்டத்தை அமைக்கட்டான். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த ஆர் என்னென்ற பக்கத்துக்கு இரு சமவெட்டு செங்குத்தை கீறுவோம். அப்போ நான் என்னென்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு அந்த என்ஆர் என்ற ரெண்டு பக்கம் விற்களை வெட்டுறேன். அப்போ முதல் ஒரு வில்லை வெட்டியாச்சு. அதே ஆரை மாறாமல் முதல் வெட்டின விற்களை வெட்டக்கூடிய மாதிரி இரண்டு விற்களை வெட்டுவோம். அவ்வாறு விற்களால் வெட்டி பெறப்பட்ட அந்த இரண்டு புள்ளிகளையும் என்ன செய்ய போகிறோம், நேர் விளிம்பையும் கொண்டு ஒரு நேர்கோட்டை வரைவோம். அந்த கோடு என்னவா இருக்க போதென்றால் இந்த என்ஆருக்கு இரு சமவெட்டு செங்குத்தாக இருக்கு. அதாவது முக்கோணி என்ஆர்கியூவில் என்ஆர் என்ற பக்கத்துக்கு என்ன செய்திருக்கிறோம், இரு சமவெட்டு செங்குத்தை கீறி இருக்கிறோம். இந்த ரெண்டு புள்ளியும் இணைச்சி ஒரு கோட்டை கீறணும் வேண்டாம், அது என்ஆருக்கு வரையப்பட்ட இரு சமவெட்டு செங்குத்தாக இருக்கும். இப்போ அதே போல் என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த கியூஎன் என்ற பக்கத்துக்கு இரு சமவெட்டு செங்குத்தை கீறுவோம். அப்போ என் என்ற பக்கத்தில் வச்சுக்கொண்டு ஏதாவது ஒரு ஆரியை எடுத்து ஒரு வில்லோடு நான் வெட்டுறேன். அதே போல் அதே வில்லை இந்த என்கியூன்ற மற்ற பக்கத்துலேயும் வெட்டுவோம். வெட்டின பிறகு அந்த ஆரை மாறாமல் அதே ஆரையை கொண்டு வந்து கியூ என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு அந்த முன்பு வெட்டின அந்த இரண்டு விற்களையும் இடைவெட்டக்கூடிய மாதிரி விற்களை வெட்டுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், அந்த விற்கள் வெட்டி பெறப்பட்ட அந்த இரண்டு புள்ளிகளை இணைச்சு நேர் விளிம்பை கொண்டு ஒரு நேர்கோட்டை கீறுவோம். அது என்னவா இருக்க போதுன்றால் என்கியூவுக்கு வரையப்பட்ட இரு சமவெட்டு செங்குத்தாக இருக்கும். அப்போ சுற்றுவட்டம் அமைக்கணும்னா உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள் என்ன, யாதாயம் முக்கோணின் யாதாயினும் இரண்டு பக்கங்களுக்கு இரு சமவெட்டு செங்குத்தை கீறி அந்த செங்குத்து கோடுகள் இடைவெட்டுற புள்ளியை சுற்றுவட்டத்தில் மையமாக கொண்டு அந்த சுற்றுவட்டத்தின் மையத்திலிருந்து முக்கோணின் ஒரு உச்சிக்குள்ள தூரத்தை ஆரையாக எடுத்து ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சோம்னால் அந்த வட்டம் என்னவா இருக்கும்? அந்த முக்கோணின் மூன்று புள்ளி கூடாக செல்லக்கூடிய மாதிரி அமையும். அவ்வாறு முக்கோணின் மூன்று புள்ளி கூடாக செல்லுமாறு வரையப்படுகின்ற வட்டம் என்னவா இருக்க போது முக்கோணின் சுற்றுவட்டமாக இருக்கும். அப்போ இதில் சொல்லப்பட்ட தரவுக்கு ஏற்ற போல நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? முக்கோணி அமைச்சிருக்கிறோம். ஒரு பக்கத்துக்கு சமாந்திரமாக ஒரு புள்ளி கூட சமாந்திர கோடு வரைஞ்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு முக்கோணி ஒன்றுக்கு சுற்றுவட்டம் அமைச்சிருக்கிறோம். இப்போ இவ்வாறு தரப்பட்ட தரவுகளுக்கு ஏற்றவாறு நாங்கள் கவராயம், நேர்விளிம்பு, எழுதுகருவியை பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி ஒரு அமைப்பை நாங்கள் வரைஞ்சோம்னு சொன்னால் அதுக்கு முழுமையாக பத்து புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி.